வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் இவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் இவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே இவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் இவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட்டு கார்த்தால மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. நான் பேசுகிறச்ச மார்க்கெட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட் மேலே இருந்தது. பேங்க் நிஃப்டி இரநூத்தம்பது பாயிண்ட் டவுன். நேற்று கடைசியில் இழுத்த மாதிரி திரும்பி இழுக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அமெரிக்கன் ஸ்டாக்ஸ் நேற்று கீழே விழுந்தது. ஏன் அமெரிக்கன் ஸ்டாக்ஸ் விழுந்தது? Because Jerome Powell வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ்ன்னு சிபிஎஸ் ப்ரோக்ராமில் கிளியராக மார்ச்சில் ரேட்டை இறக்க மாட்டேன், பேஸ் கேஸ் அது இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ ஈல்டு வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ நைன்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஒன் டூ ஆயிடுச்சு. ஸோ மார்க்கெட்டு இன்னைக்கு விழுந்தது. அதனால் very clearly it's not looking good. இந்த மேக்னிஃபிசன்ட் செவனில் நம்ம consider பண்ண சொன்ன ரெண்டு ஸ்டாக்கில் வந்து Alphabet looks to be good. ஆல்ஃபபெட்டை நீங்கள் consider பண்ணலாம். ஆல்ஃபபெட்டை இன் கிரேட் டீட்டெயில் நம்ம முன்னாடியே பேசிட்டோம். ஸோ ஆல்ஃபபெட்டை you can consider either class A or class B, இல்லை அதில் கிளாஸ் சின்னு நினைக்கிறேன். It's differential voting right share. நீங்கள் அந்த ரெண்டுத்தையும் consider பண்ணலாம். மார்க்கெட்டில் வேறு என்ன நியூஸு? மார்க்கெட்டில் முதல் நியூஸ் இன்றைக்கி பேங்க் ஆஃப் பரோடாவில் நடந்த ஃப்ராடு. நான் எப்போதும் உங்கள்கிட்ட சொல்கிறது பப்ளிக் செக்டர் பேங்க் பக்கத்தில் போகாதீங்கன்னு. இப்போவும் அதே தான் சொல்கிறேன். பப்ளிக் செக்டர் பேங்க் மாதிரி கிரேட்டஸ்ட் வெல்த் டெஸ்ட்ராயர்ஸ் ஒன்றும் கிடையாது. பேங்க் ரேட்டை இப்போ ஏற்றிருக்காங்க எல்லா பேங்க்லேயும். ஈல்டு குறைஞ்சிருக்கு, அதனால் மார்க் டு மார்க்கெட் மார்ஜின்ஸ் குறையும், அதனால் ப்ராஃபிட்ஸ் ஏறும்னு எல்லாரும் ஓடி போயிருக்கீங்க. எஸ்பிஐ ரிசல்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, அதுலேயே எப்படி ஃப்ளாட்டர் டு டிசீவ் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. இதில் என்ன பேங்க் ஆஃப் பரோடாவில் என்னென்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு ஃப்ராட் அக்கௌண்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஃப்ராட் அக்கௌண்ட்டு வந்து பேசிக்லி என்னென்னா gold loan account, gold loan Shopee அப்படின்னு இவங்களுக்கு சவுத் இந்தியாவில் டார்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. உடனே இந்த டார்கெட்ஸ்லாம் இவங்களால மீட் பண்ண முடியாது. ஏன்னா மணப்புரம், முத்தூட் மாதிரி பெரிய அக்ரஸிவ் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் இவங்களை காலி பண்ணிடுவாங்க. அது டார்கெட் ரீச் பண்ண முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் ஹெவி ப்ரெஷர். அதனால் அவ்வளோ கோல்டு எடுத்துன்னு எவனும் வரலன்னொன்னே இவங்க என்ன பண்ணாங்க, பேங்க்கில் அலவன்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் இருந்தது. அந்த அலவன்ஸை எடுத்து இவங்களே வந்து ப்ராசஸிங் ஃபீயாக கட்டி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்லி கஸ்டமர்ஸ்கிட்ட பேசி இந்த கோல்டு லோன் கொடுத்த மாதிரி பேப்பர் ரெடி பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் கோல்டு லோன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கோல்டு லோனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே கிளைண்ட்டு கோல்டு லோன் எடுத்துன்னு ஓடி போயிடக்கூடாதுன்னு கொடுத்த கோல்டு லோன் அக்கௌண்ட்டை லீன் மார்க் பண்ணிட்டாங்க. ஸோ லோனை கொடுத்து லோனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ப்ராசஸிங் ஃபீ கட்டிட்டாங்க. ஒரே நாளில் எடுத்து ஒரே நாளில் க்ளோஸ் பண்ணதுனால வட்டியும் கிடையாது. இது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஒரு தேர்ட் பார்ட்டி ஆடிட்டில் ஒருத்தன் என்ன கண்டுபிடிச்சிருக்கான்னா, இந்த frequency of gold loans close பண்ணி ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஷார்ட் பீரியடு, அதாவது கார்த்தால ஓப்பன் பண்ணி சாயங்காலம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப ஷார்ட் டேர்ம் ஃப்ரீக்குவன்சியில் இது ஆறுது. அண்டு என்ன ஒன்றுன்னு கண்டுபிடிச்சானா அந்த ஆடிட்டரு, எந்த கோல்டு லோனும் எந்த கிளைண்ட்டும் விட்ரா பண்ணல, கார்த்தால கோல்டு லோன் சாயங்காலம் வாபஸ் க்ளோஸ்ட் அப்படின்னு இருந்தது, டார்கெட்ஸ் ரீச்டுன்னு இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு அவன் ரிப்போர்ட் எழுதிட்டான். இந்த ரிப்போர்ட்டை பார்த்து ஆர்பிஐ தோண்டி துளவி கண்டுபிடிச்ச போது இது மாதிரி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு அக்கௌண்ட் காலி அப்படின்னு தெரியும். இன்னும் எவ்வளோ எந்த பாம்பு எந்த புத்துல இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேங்க் ஆஃப் பரோடாவில் ஆன்லைன் அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃப்ராடு வந்தது. அந்த ஆள் ப்ரைவேட் செக்டர்லேருந்து வந்தான், அவன் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி நான் சொல்கிறது, ஒரு கம்பெனியில் ஒருத்தன் வேலை செய்யணும்னா அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு பாஸ் இருக்கணும், எய்தர் ரத்தன் டாட்டா மாதிரி ஒரு ஓனர் இருக்கணும். என்னதான் சந்திரசேகர் பவர் கொடுத்தாலும் பல கம்பெனியில் அவர் தம்பியை வைஸ் சேர்மனாக போட்டு உட்காந்துருக்காரு. அடுத்த தலைமுறையை ட்ரஸ்ட்டில் கொண்டு வந்து உட்காத்திட்டாரு. ஸோ அவன் அவன் ஓனர் இருந்தால் தான் ஒழுங்காக வேலை செய்வான். இல்லாட்டா இப்போ ஐடிசி மாதிரி ப்ரொஃபஷ்னல் கம்பெனியாக இருக்கணும், வேறு எக்ஸிக்யூட்டிவ் is driven. முதல்ல யோகி தேவேஸ்வர் இருந்தார், அதுக்கப்புறம் சஞ்சீவ் பூரி வந்தார். மார்க்கெட் சஞ்சீவ் பூரியை டெஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் வேல்யூ கொடுக்காம இப்போ தான் சஞ்சீவ் பூரிக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஎம் நாயக் இல்லைன்னா எல்என்டி கிடையாது. அது மாதிரி இது அவங்களா வேலை செய்வாங்க. கவர்மெண்ட்னா நல்லது செய்யும்னு நினைக்காதீங்க. கவர்மெண்ட் is run by அரசியல்வாதிஸ். அரசியல்வாதி அவனுக்கு அடுத்த ஓட்டு எப்படி ஜெயிக்கணும்னு தான் பார்க்குறான். ஏன்னா அவன் அஞ்சு வருஷத்தில் இன்னொரு வாட்டி மக்களை சந்திக்கணும். ஸோ அவன் வந்து எப்படி அவனுக்கு ஃபேவர் பண்ணிக்க முடியும், அவனுக்கு ஓட்டு போடுறவனுக்கு எப்படி ஃபேவர் பண்ண முடியும்னு தான் பார்ப்பான், இன்க்ளூடிங் மீ. அதனால் பப்ளிக் செக்டர் பேங்க் பக்கம் போகாதீங்க, பப்ளிக் செக்டர் கம்பெனி பக்கம் போகாதீங்கன்னு உங்களை பல தர கெஞ்சி இருக்கிறேன். இன்றைக்கி பேங்க் ஆஃப் பரோடா ஃப்ராடு. அதனால் தயவு செஞ்சு எந்த பப்ளிக் செக்டர் பக்கமும் போகாதீங்க. சில ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணும், ஏன்னா அவங்களுக்கு மொனாப்பலி இருக்கும். எப்போ அந்த மொனாப்பலி எண்ட் ஆகும், எப்போ ப்ரைவேட் செக்டரை உள்ளே விடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ டாட்டாவே ஏர் இந்தியா வாங்கின அப்புறம் fifty percent number of flights ஏற்றிட்டாங்க, forty five percent revenue ஏறிடுச்சு ஒரே வருஷம். அடுத்த மூணு வருஷத்துக்குள்ள Tata's Air India will become as powerful as IndiGo with almost forty percent market share. IndiGo sixty இருந்தால் ஏர் இந்தியாவுக்கு ஃபார்ட்டி போயிடும். இப்போவே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் மெட்ராஸ்லேருந்து பாம்பே தள்ளி போகணுன்னா விஸ்தாரா தான் போவாங்க.
ஷார்ட் ஹால் ஃப்ளைட்ஸில் இன்னும் இண்டிகோவுக்கு மேன் டு மேன் மார்க்கிங் பண்ண முடியல. That is ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கும் ஒரு ஒரு ஃப்ளைட் விட்டானா அதுலேயும் கேட்சப் பண்ணிடுவாங்க. ஸோ இது it's only question of time. So ஒரு ப்ரைவேட்டைஸ் பண்ணாதான் நல்லது. பேங்க் ஆஃப் பரோடா எந்த நேஷ்னலைஸ் பேங்க்கும் போகாதீங்க. இது நல்ல பாடம். S B I cards, State Bank of India, இப்போ Bank of Baroda, Punjab National Bank எல்லாமே ப்ராப்ளம். ஒன்று கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுறதுனா அது பக்கத்தில் போகாதீங்க. ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. இந்த பிரேக்கிங் நியூஸ் என்ன சொல்றதுன்னா, ஹெச்டிஎஃப்சி பேங்க் குரூப்புக்கு வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்ல ஸ்டேக் அக்வயர் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கிடச்சிருக்கு அப் டு நைன் பர்சன்ட். அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து இண்டஸ்இண்ட் பேங்கை வாங்கலை, தப்பாக நினச்சிடாதீங்க. இது என்ன சொல்றதுன்னா, இண்டஸ்இண்ட் பேங்க்கில் வந்து ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியும் ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸுக்கும் nine point nine percent stake வாங்குறதுக்கு அப்ரூவல் கிடச்சிருக்கு. ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியும் ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸும் part of H D F C bank group. ஏன்னா ஹெச்டிஎஃப்சியும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் மர்ஜ் ஆயிடுச்சு. அதனால ரிசர்வ் பேங்க் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் குரூப்புக்கு கிடச்சிருக்கு பர்மிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்கை வாங்கலை. மார்க்கெட்டில் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. என்ன நடந்திருக்குன்னா, இண்டஸ்இண்ட் பேங்க்கில் ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியும் ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸும் நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வரைக்கும் ஸ்டேக் வாங்கலாம்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. மற்ற பேங்க்லேயும் வாங்கலாம்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. பட் இது ஒரு பெரிய நியூஸாக கிளம்பிடுச்சு. இதனால இண்டஸ்இண்ட் பேங்க்குக்கு ஒரு ஃப்ளோர் ப்ரைஸ் கிடைக்கும். அண்ட் ப்ரமோட்டர் மேபி ஸ்டாக்கை டைல்யூட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ரொம்ப சீப்பாக இதை consider பண்ணிட்டோம் இண்டஸ்இண்ட் பேங்க்கை. இந்த நியூஸை நம்ம இக்னோர் பண்ணுவோம். அடுத்த கேள்வி நிறைய பேர் வினோதை கேட்குறது, ஐஆர்எஃப்சியை நாங்கள் கொடுத்துடலாமான்னு. நான் வந்து ஐஆர்எஃப்சியை ஐபிஓ போது consider பண்ணுங்கன்னு சொன்னேன். அதை வந்து ஒரு எஃப்டி மாதிரி பாருங்கன்னு சொன்னேன். இப்போ அது சடனாக மார்க்கெட் ஒரேடியாக வேல்யூ கொடுத்து அஞ்சு மடங்கு ஆறு மடங்குக்கு மேலே ஏற்றிட்டாங்க. நேற்று ஒரு அஞ்சு பர்சன்ட் கரெக்டானாலும் அந்த வேல்யூ பயங்கரமாக இருக்குது. ஒரு லாட்டு பதினஞ்சாயிரம் ரூபா கிட்டே இருந்திருக்கும். இன்றைக்கி அது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. எல்லாரும் என்ன என்ன கேட்குறீங்கன்னா, எக்ஸிட் பண்ணுமான்னு கேட்குறீங்க. நான் எக்ஸிட் பண்ணுமான்னு சொல்ல மாட்டேன். But you can consider. என்ன consider பண்ணலாம்? போட்ட பணத்தை வெளில எடுத்துட்டு ப்ராஃபிட்டை மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ நோபடி, உங்களுக்கு டிவிடெண்ட்டும் இன்ட்ரெஸ்ட்டும் வந்துகிட்டே இருக்கும். அதனால் தயவு செஞ்சு போட்ட காசை வெளில எடுத்துருங்க. நாளைக்கு திரும்பி இருபது ரூபாய்க்கு வந்துருச்சுன்னா ஐயோ ஐயோன்னு கத்தாதீங்க. இது ஐஆர்எஃப்சி. மற்ற ரயில்வே ஸ்டாக்கெல்லாம் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து டாடா கெமிக்கல்ஸை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. Results was very bad, sixty percent drop in net profit. அது ஏன்னா அவங்க வந்து ஒரு கெமிக்கல் பிஸ்னஸில் இருக்காங்க. It's a commodity business. அவங்களோட பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டாடா கன்சியூமருக்கு மாற்றிட்டார் ரத்தன் டாட்டா. ஸோ வெறும் அந்த சோடா ஆஷும் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸும் தான் இருக்குது. டிமாண்டு குறைஞ்சதுனால சிக்ஸ்டி பர்சன்ட் லாபம் வந்திருக்கு. ஆனால் அது வைர ஊசி. அதனால் வைர ஊசி என்றைக்குமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஐடியா என்னது, தெருவில் எவனாவது வைர ஊசியை கீழே போட்டான்னா நம்ம அதை பொறுக்கி பத்திரமா உள்ளே வச்சுப்போம். அதனால் இப்போ வைர ஊசியை கீழே போட்டிருக்காங்க. அந்த வைர ஊசியை consider பண்ணுங்கள், எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பட் டிசிஷன் உங்களுது, கேட்டு பண்ணுங்கள். டிஃபன் காஃபி ரேஞ்சில் வைர ஊசி சாப்பிட்டுக்கோங்க. அடுத்தது பேடிஎம் பற்றி ஒரு நியூஸு. எக்கனாமிக் டைம்ஸ் என்ன சொல்லுது, ஃபெமா வயலேஷன் நிறைய நடந்திருக்கு, Foreign Exchange Management Act violation நிறைய நடந்திருக்கு, அதனால் பேடிஎம்மை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்கன்னு. இன்னைக்கு யாரோ இன்ட்ரெஸ்டட் பார்ட்டி பையிங்னால லோலேருந்து நைன்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குது. அந்த இன்ட்ரெஸ்டட் பார்ட்டி யாருன்னு நம்மளுக்கு தெரியல. என்னோட ஒப்பீனியன், இதை அவாய்ட் பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக விட்டுருங்க, இது பக்கமே போகாதீங்கிறது என்னோட கன்சிடர்ட் அட்வைஸ். அடுத்தது டாடா பவர். டாடா பவர் வைர ஊசி ரொம்ப எக்ஸ்பென்சிவ். வைர ஊசியை வச்சு கண்ணை தான் குத்திக்க முடியும், அது நம்மளுக்கு யூஸ் ஆகாது. அதனால் அதை consider பண்ணாதீங்க. டாட்டாவாக இருந்தாலும் வைர ஊசி வைர ஊசி தான், வைர ஊசியை consider பண்ணாதீங்க. அடுத்தது கடைசியாக வேதாந்தா பற்றி நான் சொன்னது உண்மையாயிடுச்சு. வேதாந்தாவோட ஃபேப் ப்ராஜெக்ட் ஃபைலை தூக்கிடுவாங்க கவர்மெண்ட்டுன்னு சொன்னேன், அது ஆயிடுச்சு. வேதாந்தா ஃபைலு தூக்கி பேக் பர்னரில் வச்சுட்டாங்க. இப்போதைக்கு வேதாந்தாட்டையும் காசு இல்லை, வேதாந்தா பார்ட்னரும் எஸ்கேப் ஆயிட்டாரு. அதனால் அதை விட்டுருங்க. இந்த லிஸ்ட்டு வந்து நம்ம ஆளுங்கள்கிட்ட இருக்கும். நிறைய பேர் நீங்கள் ட்ரேடர் வினோட்டை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. ட்ரேடர் வினோதை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு என் தம்பி வினோதோட லிங்க்டின் ப்ரொஃபைல்லையும் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது. நீங்கள் எதுக்காக கான்டாக்ட் பண்ணுறீங்கிறதையும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வினோத் சாருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி பலாயிரம் பேர் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டீங்க. ஸோ ஒரு டூ வீக்ஸ் ஆகும். இன்றைக்கி போட்டிங்கன்னா டூ வீக்ஸ் ஆகும் ரெஸ்பான்ஸ் வரத்துக்கு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.